Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லாரி சின்ன வெங்காயம் வெட்டும்போது நமக்கு கண் எரிச்சல் இருக்கும். அந்த மாதிரி எரியாமல் இருக்க இந்த மாதிரி வெங்காயத்தை உரித்து ஒரு ரெண்டு நிமிஷம் தண்ணியில் போட்டு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கண் எரியாதுங்க. நம்ம ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாம். தொலி உரிக்கிறதுக்கு முன்னாடி பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுட்டு வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம் எதாக இருந்தாலும் ஊற வச்சு உரித்து பாருங்கள். தோலும் அந்தண்டை இந்தண்டை நவுறாமல் அதே இடத்துல இருக்கும். தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் செடிகளுக்கு ஊற்றுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம வீட்டில் சமைக்கிறதுக்கு கறி மசாலா பொடி, கரம் மசாலா பொடி ரெண்டுமே கடையில் வாங்குவோம். அந்த மாதிரி இனிமேல் காசு கொடுத்து கடையில் வாங்காமல் வீட்டிலையே ஈஸியாக செஞ்சிடலாங்க. நம்ம சாதாரணமாக கடையில் விற்கிற அஞ்சு ரூபா பத்து ரூபா அந்த பட்டை கிராம்பு பாக்கெட் இருந்தாலே போதும். மசாலா பொடியை ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம பட்டை கிராம்பு ஏலக்காய்லாம் தனித்தனியாக வாங்கி பொடி பண்ணி வச்சுருந்தா கூட ஒரு சில சமயத்தில் கூடுதலாக போயிடுச்சுன்னா நமக்கு கசப்புத்தன்மை இருக்கும். இந்த மாதிரி பாக்கெட்டில் நமக்கு சரியான அளவில் போட்டு கொடுக்கறதுனால நமக்கு கரெக்டாக இருக்குங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. அது மட்டும் இல்லை, மிக்சி ஜார் அரைக்கும் போது தண்ணி இல்லாமல் சுத்தமாக தொடச்சிட்டு அரைக்கணும். தண்ணி இருந்துச்சுனாக்கா மசாலா பொருள் சீக்கிரம் வீணாக போயிடுங்க. இந்த மாதிரி பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்க அந்த வாசம் கமகமன் இருக்குதுங்க. இது சிக்கன், மட்டன், பிரியாணி, இறைச்சி குழம்பு நம்ம என்ன வச்சாலும் இதை போட்டு கொஞ்சோண்டு வச்சாலே போதுங்க. அவ்வளோ ஒரு மணமாகவும் சுவையாகவும் இருக்கும். இது ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் காற்று போகாமல் நம்ம போட்டு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு எப்பப்போ தேவையோ இதை பயன்படுத்திக்கலாங்க. வீட்டிலேயே செய்கிறதுனால சுத்தமாகவும் இருக்கும், கலப்படம் இல்லாதவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இஞ்சி பூண்டு பல்காக வாங்கி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். எங்கே ஸ்டோர் பண்ணி வைப்போம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாமல் இதை நம்ம இனி வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஒரு வாரம் இல்லை பத்து நாள் வரைக்கும் வெளியிலேயே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம், வீணாகவே போகாது. நமக்கு எந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ஒரு நூறு கிராம் இஞ்சினாக்கா ஒரு நூற்றி இருபது கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். எப்பயுமே நான் இப்படி தான் அரைச்சிப்பேன். நீங்கள் எந்த அளவுக்கு எடுத்து அரைப்பீங்களோ அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் மசாலா பொடிச்ச அந்த இதுலேயே சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், கொஞ்சம் போல் உப்பு, இது கூட நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். தண்ணிக்கு பதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதில் தண்ணி ஊற்றக்கூடாது. உங்களுக்கு அப்படியே இதில் தண்ணி வேணும்னு பார்த்தீங்கன்னாக்கா வெந்நீர் இருக்கு இல்லையா, அதை சூடுபடுத்தி தண்ணியை இதில் ஊற்றி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி வச்சுக்குங்க. நான் இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எனக்கு இப்போது கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தாலே போதும். அந்த அளவுக்கு தான் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த அளவுக்கு நான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு நைஸாக இன்னும் வேணும்னா சுடு தண்ணி கொஞ்சம் போல் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து நம்ம வெளியில் வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் இல்லை பத்து நாளானாலும் இஞ்சி பூண்டு வீணாக போகாது. நம்ம வெளியிலேயே வச்சு ஸ்டோர் பண்ணலாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுறத விட நம்ம இந்த மாதிரி வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணுறது நமக்கு ரொம்பவும் நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள், வீணாக போகாது.
வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி வெட்டும்போது இந்த மாதிரி சாதாரண கத்தி நம்ம வச்சு வெட்டினோம்னாக்கா நமக்கு ஈஸியாக வெட்டுப்பட்டு வராதுங்க. கொஞ்சம் வரி வரியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கத்தி வச்சு நம்ம வெங்காயம் தக்காளி வெட்டினோம்னா எவ்வளவு நைஸானாலும் வெட்டிக்கலாங்க. நமக்கு பொடி பொடியாக எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம அந்த அளவுக்கு வெட்டி எடுத்துக்கலாம். இதை தனித்தனியாக வெட்டுறதுக்கு நம்ம ஆன்லைனில் சாப்பர்லாம் காசு கொடுத்து வாங்குவோம். அந்த மாதிரி வாங்காமல் இந்த சின்ன கத்தி இருந்தாலே போதும். எவ்வளோ வெங்காயம் தக்காளி வேணாலும் ஈஸியாக நைஸாக நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். நம்ம கட்டிங் போர்டில் வெங்காயம் தக்காளி வெட்டிட்டு நம்ம அப்படியே வச்சுருவோம். இந்த மழை நேரத்தில் சின்ன சின்ன கொசெல்லாம் அதில் வந்து முக்கியம். அது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ஒரு மாதிரி காளான் படிஞ்ச மாதிரி பூஞ்சை படிஞ்ச மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்க நம்ம வெங்காயம் தக்காளி வெட்டினோடனே சுத்தமாக கழுவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நம்ம மாற்றி திருப்பி திருப்பி எடுத்தோம்னாக்கா அது நல்லா சூடேறி காஞ்சிரும். அது ஈஸியாக காயறதுனால அதில் கொசுவும் வந்து எதுவும் உக்காராது. அந்த சூட்டில் எதுவும் கிருமிகள் இருந்தாலும் நமக்கு செத்து போயிடும். அந்த கட்டிங் போர்டு நமக்கு எப்பயுமே சுத்தமாக இருக்குங்க. நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சு தான் செய்யணுங்கிறது கிடையாது. நம்ம சமைச்சு முடிச்சுட்டு அந்த ஹீட்டு மேலேயே தூக்கி கொஞ்சம் நேரம் நம்ம வச்சு விட்டுட்டோம்னாக்கா அந்த கட்டிங் போர்டு சூப்பராக சூடாயிடும். அதில் உள்ள ஈரப்பதம் பூரா அந்த அனலை நமக்கு இழுத்து கொடுத்துருங்க. நமக்கு எப்பயுமே கட்டிங் போர்டு சுத்தமானதாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் புதினா வாங்குவோம், வாங்கிட்டு யூஸ் பண்ணுவோம். எப்படி தான் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு காஞ்சி வந்துடும். காஞ்சி போனதை நம்ம தூக்கி போட்டுருவோம். இதை தூக்கி போடாதீங்க. இந்த டிப்புக்கு பயன்படுத்தி பாருங்கள், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை சின்ன சின்னதாக ஒரு கத்திரிக்கோல் வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இதை நம்ம எதுக்கு பயன்படுத்த போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்பயுமே இருக்கிற ஒரு தொல்லை என்னன்னு பார்த்தீங்கன்னா எலி தொல்லை. நம்ம வீட்டில் பழம் மற்றபடி வேறு ஏதாவது குடோன் அந்த மாதிரி வச்சுருந்தோம்னாக்கா அதில் நிறையா எலி வந்து நமக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை பயன் பயன்படுத்தி பாருங்கள். காஞ்சி போன புதினா இலையில் கொஞ்சம் போல் கற்பூரத்தை சேர்த்து நமக்கு எங்கெங்கே எலி தொல்லை இருக்கோ அந்த இடத்துல வச்சு விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக எலி தொல்லை நமக்கு இருக்கவே இருக்காது. ரெண்டு நாளைக்கு ஒரு நடை, மூணு நாளைக்கு ஒரு நடை மாற்றி இதை வச்சுக்கிட்டே இருங்க. இந்த வாசம் எலிக்கு கண்டிப்பாக பிடிக்காதுங்க. எலிக்கு மட்டும் இல்லை, பாம்புக்குமே இந்த வாடை பிடிக்காது. பாம்போட தொல்லை நம்ம வீட்டு பக்கம் இருந்தாலுமே இந்த புதினாவும் கற்பூரத்தையும் நீங்கள் பொடிச்சு போட்டு வைங்கங்க. வீட்டை சுற்றியும் பாம்பு தொல்லையும் இருக்காது. கண்டிப்பாக இந்த மழை காலத்துக்கு பயனுள்ள டிப்பாக இருக்குங்க. பாம்புக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். எலியோட தொல்லைக்கும் முடிவாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் கல் வளையல் போடுறதுக்கு ஆசைப்படுவோம். அது போடும்போது டப்புன்னு உடஞ்சி போயிடும். அது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள ஜிகுனாலாம் நம்ம மேலே ஒட்டும். அந்த மாதிரி ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம வளையல் வாங்கிட்டு வந்தோடனேயே ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சு நம்ம எடுத்துட்டோம்னாக்கா போடும்போது அதில் உள்ள ஜிகுனாவும் நமக்கு கொட்டாது. நமக்கு வளையலும் உடையாமல் நீண்ட நாளைக்கு இருக்குங்க. நம்ம இந்த ஒரு சின்ன டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். வளையலை உடையாமல் ஈஸியாக நம்ம கையில் போட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம்.
காஞ்சி போன புதினாவை நம்ம தூக்கி போட்டுருவோம். தூக்கி போடாதீங்க. இன்னும் ரெண்டு நாளைக்கு நல்லா காய வச்சு இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு எப்பப்பெல்லாம் புதினா இல்லையோ அந்த சமயத்தில் இந்த பொடி நமக்கு உபயோகமாக இருக்குங்க. நம்ம கறி குழம்பு பிரியாணி செய்யும்போது கொஞ்சம் போல் தூவிட்டு நீங்கள் இதை பயன்படுத்தினாலே போதும், நமக்கு நல்ல மணமாக இருக்குங்க. புதினா கடையில் காசு கொடுத்து அப்பப்போ வாங்கணுங்கிற அவசியம் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸில் ஏதாச்சும் ஒரு டிப்ஸாச்சும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா என் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.